ஓம் சாந்தி. தபஸ்யா வாழ்க்கை. தபஸ்வி வாழ்க்கை என்பது மானிட பிறவி எடுத்ததிலே அடைந்த பலன் என்றே கூறலாம். மனித பிறவி எடுத்ததிலே மிக சிறந்த லட்சியத்தோடு வாழ்ந்த அனுபவத்தோடு சிறப்படைகின்றோம். ஆடு மாடு விலங்கினங்கள் எல்லாம் தினசரி உண்பதும் உறங்குவதும் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதுபோன்றே வாழ்ந்து விட்டு சென்றால் அதில் பலனொன்றும் இல்லை. 63 பிறவி அப்படித்தான் கழித்தோம். தேக அபிமானத்திலேயே வாழ்ந்து வந்திருந்தோம். எவ்வளவு பக்திகள் செய்தும் தவம் செய்தும் அடைய வேண்டிய குறிக்கோளை அடையவில்லை. இறைவன் யாரென்று தெரியாமலே வாழ்ந்து வந்தோம். இப்பொழுது சரியான குறிக்கோளை நாம் அடைகின்றோம். இந்த தபஸ்வி வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு செல்வதற்காக இறைவன் நமக்கு ஒரு வீட்டு பாடமாக ஒரு கருத்தை கொடுத்திருக்கிறார். அன்பு பற்றி சொல்கிறார். அதுவும் உலகில் மானிட அன்பெல்லாம் பொய்யான அன்பு, சுயநலம் கொண்ட அன்பு, சமயத்திற்கு ஏற்ற அன்பு, அவர்கள் காரியம் முடிகின்ற வரை காட்டுகின்ற அன்பு. ஆனால் இறைவனுடைய அன்பு எல்லையற்றதாகும். இந்த எல்லையற்ற அன்பை தேடி தேடித்தான் அலைந்து கொண்டிருந்தோம். உண்மையான அன்பு, பாரபட்சம் இல்லாத அனைவருக்கும் ஒத்த எல்லையற்ற அன்பு. அந்த அன்பு என்ற ஆயுதத்தை வைத்து என்னவெல்லாம் சாதிக்கலாம் என்று தந்தை கூறுகின்றார். எங்கு சென்றாலும் எப்பொழுது சென்றாலும் இந்த லட்சியம் வையுங்கள். எங்கு சென்றாலும் அங்கு நினைவு சின்னம் உருவாக்கிட வேண்டும். எப்பொழுது ஆன்மீக அன்பிற்கான பரிசு உங்கள் கூடவே இருக்கிறதோ அப்பொழுதுதான் அது சாத்தியமாகும். இந்த ஆன்மீக அன்பு கல்லையும் தண்ணீராக ஆக்கிவிடும். இதன் மூலம் யார் மீதும் வெற்றி கொள்ள முடியும். எப்படி இறைவன் நம்மிடம் கூட சில குறைகள் இருந்த போதிலும் சத்தியமான அன்பை கொடுத்துதான் நம் மனதை ஈர்த்து விட்டார். அந்த அன்பிற்கு தான் நாம் பலியானோம். அந்த அன்பிற்கு கட்டுப்பட்டுத்தான் அவருடைய வழியை ஏற்றுக்கொண்டோம். நம்மை மாற்றிக்கொள்ளவும் சிந்தித்து மாற்றிக்கொண்டே வருகின்றோம். அதே போலத்தான் நம்மிடம் அவர்கிட்டிருந்து எப்படி பெற்றோமோ அந்த அன்பை அப்படியே மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும். அதில் எந்த பாரபட்சமும் கூடாது, கருமித்தனமும் இருக்கக்கூடாது. நான் எப்படி இறைவனிடமிருந்து அன்பை பெற்றேனோ நானும் மாஸ்டர் அன்பு கடலாகி மற்றவருக்கு விஸ்வ சேவை செய்ய வேண்டும் என்ற கருத்துடன் அன்பை கொடுக்க அந்த அன்பை ஆயுதமாக வைத்துக் கொள்வோம். ஆனால் எப்பேற்பட்டவரையும் பகவானோடு இணைக்க முடியும். ஆகவே அதை செயலில் செய்து காண்பிப்போம். ஓம் சாந்தி.